Hi viewers, welcome to PA.KA.PA channel. இந்த நடிகரை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
சிவகார்த்திகேயன் வளர்ச்சி தமிழ் சினிமாவில் பலரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. குழந்தைங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கேளுங்களேன், உடனே சிவகார்த்திகேயன் தான் எல்லாம் சொல்லுவாங்க. சிம்பு, விஜய் எல்லாம் போய் இப்போ சிவகார்த்திகேயன் படம் தாங்க சூப்பராக குழந்தைங்க பார்த்துட்ருக்கு, ரசிக்குது. எங்கள் வீட்லேயே எங்கள் குழந்தைங்க அதை தான் விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்குங்க தினமும். அதுலேயும் இந்த மாவீரன் இருக்கே, செம ஹிட்டு. சில பேர் சொன்னாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறமா அவர் காணாமல் போயிடுவாங்க சிவகார்த்திகேயன் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க ஜோசியம். அப்படியெல்லாம் சொன்னவங்கள ஆஃப் செஞ்சிட்டாருங்க சிவகார்த்திகேயன். படத்துக்கு படம் உச்சம். அதனால் கோலிவுட் டாப் 10 ஹீரோக்களில் ஒருவராக இருக்கிறாருங்க இந்த சிவகார்த்திகேயன். நடிக்கிறது மட்டும் இல்லாமங்க பாடல் எழுதுறது, பாடுறது, அப்புறமா வேறு ஜானரிலும் பிஸியாக இருப்பது. இதில் பிரின்ஸ் படம் தாங்க கொஞ்சம் தோல்வியை தழுவிடுச்சு. மாவீரன், அயலான் ரெண்டு படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இவர் வளர்ச்சிக்கு நன்றி சொல்லணும்னா டி இமான்லேருந்து, அவங்க தாய் மாமாலேருந்து, தனுஷ்லேருந்து, அவரை வச்சு படம் பண்ண மேனேஜர் வரைக்கும் தினம் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. நன்றி சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தாங்க.